இன்றைக்கி Annalakshmi Kitchenல வாழைப்பூ வச்சு வடை செய்ய போகிறோம். ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த வாழைப்பூ வடை ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து கடலைப்பருப்பை ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது காரத்துக்கு இப்போ மிளகா ஆட் பண்ணுறேன். இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வடை பதத்துக்கு ஒரு கொர கொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க எப்படி கொர கொரன்னு தண்ணி விடாமல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இப்போ இதில் சேர்த்த வேண்டியதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் சோம்பு, பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்து பூண்டு பல்ல நீங்கள் தோலோடு தட்டி போட்டாலும் சரி தான், இல்லை இது மாதிரி பொடிசாக கட் பண்ணாலும் சரி தான். நான் ஒரு நாலு பூண்டு பல் போட்டிருக்கேன். இஞ்சி துண்டும் அப்படி தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து நல்லா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மல்லித்தழை. அடுத்து முக்கியமான இன்க்ரீடியன்ட் வாழைப்பூ. வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ந நரம்பு அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ இந்த வாழைப்பூவில் உள்ள தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா ஒன்றா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நான் கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இது மாதிரி உருட்டுனா இப்படி வரணும். பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சுட்டு இல்லை வாழை இலையில் வச்சுட்டு தட்டி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் விட்டு நல்லா வடை தட்டி நல்லா பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த வாழைப்பூ வடையை. நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.